அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா லாபம் அல்லது நட்ட சதவீதம் பார்க்க போகிறோம். ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க. பதினாறு ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் அடக்க விலையானது இருபது ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் விற்பனை விலைக்கு சமம் எனில் லாபம் அல்லது நட்ட சதவீதம் காண்க. நல்லா பாருங்க, பதினாறு ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் அடக்க விலை இருபது ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் விற்பனை விலைக்கு சமம். அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அதாவது எக்ஸ் பொருட்களின் அடக்க விலை ஒய் பொருட்களின் விற்பனை விலைக்கு சமம் எனில், அதாவது ஒரு பொருளோட அடக்க விலை இன்னொரு பொருளோட விற்பனை விலைக்கு சமமாக இருந்தால் ஒரு ஷார்ட்கட் ஃபார்முலா இருக்குது. அதாவது என்னென்னு பாருங்கள், லாபம் அல்லது நட்ட சதவீதம் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா X minus Y divided by Y into hundred. நல்லா பாருங்கள், எக்ஸ் பொருட்களின் அடக்க விலை ஒய் பொருட்களின் விற்பனை விலைக்கு சமம் எனில் ஃபார்முலா என்ன அப்படின்னா X minus Y divided by Y into hundred. சொல்கிறது புரியுதுங்களா? இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இதுக்கும் வேறு மெத்தடும் இருக்குது, இதுதான் கொஞ்சம் எளிமையான மெத்தடு. அப்போ இப்போ கொடுத்துருக்கிற கணக்கில் எக்ஸுங்கிறது என்ன? பதினாறு, ஒய்ங்கிறது வந்து இருபது. இது ரெண்டையும் எடுத்து கொண்டு போய் நம்ம அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணால் போதுமானதே, நமக்கு ஆன்சர் கிடச்சிரு. பாருங்கள், எக்ஸுக்கு பதிலாக பதினாறு மைனஸ் ஒய்க்கு பதிலாக இருபது டிவைடட் பை மீண்டும் ஒய்க்கு பதிலாக இருபது இன்ட்டு ஹண்ட்ரட் போட்டு நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா இந்த கணக்குக்கான விடை கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அது லாபமாக நட்டமானு கண்டுபிடிக்க ஒரு இது இருக்குது, கொஞ்சம் கவனமாக பாருங்கள். பாருங்கள், பதினாறு மைனஸ் இருபது டிவைடட் பை இருபது இன்ட்டு நூறு. சரி, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், பதினாறுலேருந்து இருபதை மைனஸ் பண்ண சொல்லியிருக்காங்க மேலே. பதினா அதாவது பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிச்சா கழிச்சிட்டு பெரிய நம்பரோட குறியை போடணும். ஏன்னா இங்கே குறிகள் ரெண்டு வெவ்வேறையாக இருக்குது. அப்போ பதினாறுலேருந்து இருபது கழிச்சா மைனஸ் நாலு டிவைடட் பை இருபது இன்ட்டு ஹண்ட்ரட். சொல்கிறது புரியுதுங்களா? இங்கே பதினாறு ப்ளஸ் பதினாறு மைனஸ் இருபது, பெரிய நம்பரில் சின்ன நம்பர் கழிச்சு பெரிய நம்பரோட குறியை போட்டு மைனஸ் நாலு டிவைடட் பை இருபது இன்ட்டு நூறு. இந்த இருபதுக்கு நூறுக்கு அடித்தோம்னா ஐ அஞ்சு இருபது நூறு. சரிங்களா? சொல்கிறது போல அப்போ மைனஸ் நாலு இன்ட்டு அஞ்சு, இங்கே பெருக்கிறோம், ஒன்று மைனஸில் இருக்குது, ஒன்று ப்ளஸில் இருக்குது. அப்போ ஆன்சர் என்ன வரும்? மைனஸ் இருபதுன்னு வரும். இங்கே தான் நம்ம கவனமாக பார்க்கவே நல்லா பாருங்கள். ஆன்சர் வந்து மைனஸில் வந்தால் அது நட்ட சதவீதம், ஆன்சர் ப்ளஸில் வந்தால் தான் அது லாப சதவீதம். இங்கே ஆன்சர் மைனஸில் வந்துச்சுங்களா? அப்போ இந்த கணக்குக்கு என்ன விடை அப்படின்னா இருபது சதவீதம் நட்ட சதவீதம், இருபது பர்சன்டேஜ் நட்டம், இருபது சதவீதம் நட்டம். சொல்கிறது புரியுதுங்களா? இந்த கணக்கை போட்டுட்டு விட ஆன்சரை பார்க்கணும். ஆன்சரை வச்சு தான் நம்ம லாபமாக நட்டமானு லா லாப சதவீதமாக நட்ட சதவீதமானு சொல்ல முடியும். சரிங்களா? ஓகே, thank you, நன்றி.